பசுவின் நீதிக்காக மனுநீதி சோழன் ஆண்ட தமிழகத்தில் இன்று அதே பசுங்கன்றுக்குட்டிக்காக மனு கொடுத்த சுவாரஸ்யம். karur அருகே கன்றுக்குட்டியை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் கன்றுக்குட்டியுடன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்து ஆர்ப்பாட்டம் செய்ததால் பரபரப்பு. karur மாவட்டம் புஞ்சை காளக்குறிச்சியை அடுத்த காசிப்பாளையத்தில் வசிப்பவர் நல்லசாமி, இவரது மனைவி சித்ரா. இவருக்கும் அதே பகுதியைச் சார்ந்த கருப்பசாமி என்பவருக்கும் நிலப்பிரச்சனை இருந்து வருகின்றது. கருப்பசாமி தனது நிலத்தைச் சுற்றி கம்பிவேலி போட்ட நிலையில் சித்ராவின் நிலத்தையும் ஆக்கிரமித்து கம்பிவேலி போட முயன்ற போது அவற்றை சித்ரா தடுத்து நிறுத்தியுள்ளார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சித்ரா வளர்த்து வரும் பசுங்கன்றினை தன் நிலத்தை தாண்டி அருகில் உள்ள கருப்பசாமி நிலத்தில் போய் மேய்ந்ததற்காக கூறி அது மேய்ந்ததாக கூறி கருப்பசாமி கன்றுக்குட்டியை காலில் கடுமையாக தாக்கி காயம் ஏற்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக சின்ன தாராபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறி சித்ரா மற்றும் அவரது உறவினர்கள் காயமடைந்த கன்றுக்குட்டியுடன் karur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்புறம் திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துவிட்டு செல்லும்படி அறிவுறுத்தி அனுப்பி வைத்தனர். கன்றுக்குட்டிக்காக மனு அளித்த சம்பவம் மனுநீதி சோழனின் சம்பவத்தினை மையப்படுத்துவதாகவும் மாவட்ட ஆட்சியர் இதனை தனி கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நடுநிலையாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
சித்ராங்க, நல்லசாமி மனைவி சித்ரா. நாங்கள் புஞ்சகாளிக்குறிச்சி கா கிராமம் காசி வளையத்தில் இருக்கிற வசித்து வருகிறோம். நாங்கள் பூர்வீக சொத்துக்களை அனுபவிச்சு வருகிறோம். எங்கள் சொத்துக்களுக்கு வந்து ஒரு நடைபாதை இருக்குது. பாகஸ்தன் வ அவங்கவுங்க பாகஸ்து வழியாக பாதைகள் இருக்குது. அந்த பாகஸ்தை வந்து ஏ கருப்புசாமி அவர்கள் ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க எங்கள் பாதையை. அதை வந்து நாங்கள் அவங்க கம்பி வேலி அமைக்கும் போது நாங்கள் கம்பி வேலி அமைக்க விடமாட்டோம். எங்கள் பாகஸ்தை விட்டுட்டு நீங்கள் உங்கள் அளவுக்கு போட்டுக்கங்கன்னு சொன்னோம். அப்படி போடாமல் அவங்க வந்து கம்பி வேலி பிடுங்கி போட்டுட்டு பாதி அளவு போட்டுட்டு பாதி அளவை விட்டுருந்தாங்க. கல் பாதியை மறித்து போட்டிருந்தாங்க. க கல்ராயிரம் சர்வேயரு கிராம நிர்வாக அலுவலர்லாம் வந்து எங்கள் பாதி வந்து அளந்து அத்துக்கல் போட்டு போனாங்க. அந்த அளவில் வந்து பாதி வேலியை போட்டுட்டு பாதி வேலியை அவங்க போடாமல் இருந்தாங்க. அந்த பாதி வேலி போடாமல் இருந்த இடத்துல எங்கள் மாடு வந்து லாரியை கண்டு பயந்து ஓடி அவங்க கா தோட்டத்துக்குள்ளே சென்றுச்சு. அப்போ வந்து எங்கள் மாட்டை வந்து பிடிச்சி அடிச்சுட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து காவல்துறையை நாடினோம். காவல்துறையினர் வந்து ஒப்பு அவங்ககிட்ட ஒப்புதல் பெற்று நாங்கள் வந்து அரசாங்கம் அளந்து கொடுத்த அளவின்படி வேலி அமைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட ஒப்புதல் பெற்று அங்கே கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் அவங்க வந்து ஒப்புதல் பெற்ற அளவுக்கு அவங்க கம்பி வேலி அமைக்காம மீண்டும் எங்கள் நிலத்தையவே ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டாங்க. அதனால வந்து நான் எங்களுக்கு எந்த ஒரு நியாயமும் எதுவும் இல்லை இங்கே. அதனால ஐயா கலெக்டர் ஐயாவை பார்க்க வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நியாயத்தை கலெக்டர் ஐயா தான் வழங்கணும்.
மாட்டை எப்போ அடித்தாங்க?
மாட்டை வந்து இருபத்தி எட்டு ஏழு மதியம் இந்த காலையில் பத்து மணி அளவில் அடிச்சிட்டாங்க.
என்ன ஆச்சு மாட்டுக்கு அதனால்?
அதனால காயமாயிருச்சுங்க. மாட்டில் நல்லா ரத்தம் ஒழுகிடுச்சு. கட்டையால் எடுத்துக்கிட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அவங்க நடவடிக்கை அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு அவங்க ஆக்கிரமிச்ச நிலத்தை வந்து எங்களுக்கு மீட்டு தரணும். எங்களுக்கு ஒரு நியாயம் வேண்டும். எங்களுக்கு ஒரு நியாயம் வேண்டும். கைது செய்.
கைது செய், மணிராஜை கைது செய், கருப்புசாமியை கைது செய், மணிராஜை கைது செய், கருப்புசாமியை கைது செய், மாடு அடித்தவர்களை கைது செய்,
எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்.